வணக்கம் guys, welcome to Guna's Kitchen. நம்ம இன்றைக்கி சுண்டல் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். நைட்டு சுண்டல் வந்து நைட்டே சுண்டலை ஊற வச்சுக்கோங்க. மீல் மேக்கரை காலையில் சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. நம்ம இதுக்கு வந்து நம்ம இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம் தக்காளி, உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு அதில் வந்து சோம்பு, பட்டை இதை போட்டுட்டு அப்புறம் வந்து புதினா இலை போடணும். புதினா இலையும் போட்டுட்டு இது கூடவே வந்து கொஞ்சம் மல்லி இலை போடணும். மல்லி இலை அப்புறம் அது கூட வந்து ஒரு 2 பச்சை மிளகா போட்டுட்டு அது வந்து நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சிக்கலாம். அதை அரைச்சிட்ட அப்புறம் இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு வந்து பட்டை, பிரியாணி இலை, சோம்பு, முந்திரி, வேணால் ஏலக்காய் 2, அப்புறம் கல்பாசி, மராத்தி மொக்கு, ஸ்டாரு இதெல்லாமே போட்டு நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வணங்கினதையும் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு கூடவே 2 பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு கோல்டன் கலரில் வர்ற மாதிரி நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பேஸ்ட் இதில் போடணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எதுக்குன்னா வெங்காயம் வணங்குறதுக்காக. இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்போ அரைச்ச அந்த பேஸ்ட்டு, புதினா பேஸ்ட்டு அதெல்லாம் அதை வந்து நம்ம போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து நல்லா வேகணும், எண்ணெயிலேயே வந்து வேகணும்.
அதெல்லாம் கலந்து எல்லாம் கலந்தாதான் வெந்துடும்.
நல்லா நம்ம ஜாரில் இருக்கிறதெல்லாம் போட்டு மூடியில் இருக்கிறது இதெல்லாமே நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அப்படியே வெண்ணெயிலேயே வேகணும், அந்த அளவுக்கு வணக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம வந்து அந்த பேஸ்ட்டு வணங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
இதெல்லாம் கால் கால் ஸ்பூன் வரும்.
இப்போ தான் நம்ம வந்து மசாலா எல்லாம் ஆட் பண்ணணும். மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் போட்டால் போதும். நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். மசாலா வந்து வேகணும். நம்ம வந்து சுண்டல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இதில் மீல் மேக்கரும் ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கரும் போட்டு சுண்டலை வந்து வணக்கி விட்டதுக்கப்புறம் மீல் மேக்கரையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. ஃபுல்லாக அந்த மசாலா ஃபுல்லாக கோட்டாகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இதில் வந்து புதினா இலையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, இப்போ நான் வந்து 1.5 ஸ்பூன் போடுறேன். எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
அரிசியை போட்டு நம்ம தண்ணி ஊற்றி விசில் வச்சிடலாம். மல்லி இலை கடைசியாக கொஞ்சம் ஆட் பண்ணி புதினாவும் சேர்த்து ஆட் பண்ணி நம்ம மூடியை போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் கடைசியாக விளக்கெண்ணெய் ஊற்றுனிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொழு பொழுன்னு வரும் சாப்பாடு எல்லாமே. 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணி இறக்குனிங்கன்னா சூடான சுவையான சுண்டல் பிரியாணி ரெடி. இங்கே பாருங்கள், சூப்பராக பொழு பொழுன்னு வந்திருக்கு நல்லா.
இதே மாதிரி நீங்களும் இந்த அளவோடையே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. சுண்டல் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். சுண்டல் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. எப்படியும் நம்ம குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு வெரைட்டி ரைஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு வகையில் வந்து ப்ரோட்டீன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.